Kuttyma Tamil TV நேயர்களுக்கு வணக்கம். என் பேரு ஜூலி டெல்மெரின், பிளேபேக் சிங்கர். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. Thank you so much.
In meeting you all today on this very special occasion. So, நிகழ்ச்சிக்குள்ள போறதுக்கு முன்னாடி let us welcome our special guests, the team of Sachin, starting with V Creations Kalaipuli S. Thanu அவர்கள். அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம் சார். இயக்குனர் ஜான் மகேந்திரன் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். நம்மளுடைய ராக் ஸ்டார் டிஎஸ்பி அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். ஷோபி மாஸ்டர் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். இப்போ போடுற பாரு ஸ்டெப்னு சொல்லி ஒரு கேமியோ கொடுத்துட்டு போவாரு. அண்ட் தியேட்டர்லயே நம்ம எல்லாரையும் ஆட வச்சிருக்காருன்னா it has to be the one and only Shobi master. Requesting you to please say a few words. அவர்கள் தயாரிப்பாளர் தானு அவர்கள் நம்மளுடைய இயக்குனர் ஜான் மகேந்திரன் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்கள். பிஆர்ஓ டீம் சார்பாக இயக்குனர் ஜான் மகேந்திரன் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்கள்.
இன்னைக்கு வந்து அதுக்கு வந்து இன்னைக்கு கிடைக்கிற வரவேற்பு இருக்கு இல்லையா, அதெல்லாம் பார்க்கும்போது பயங்கர சந்தோஷமா இருக்கு. அந்த டைம்ல வந்து அந்த இருக்கிற ஜென்ரேஷன் வந்து அதை பயங்கரமா கொண்டாடினாங்க. 20 வருஷம் கழிச்சு இப்ப ஜென்சி இல்லையா, அவங்களும் அதை வந்து என்ஜாய் பண்றாங்கன்ற போது நம்ம என்ன அனுபவிச்சோமோ அதை அவங்களும் அதை வந்து என்ஜாய் பண்றாங்க, அந்த மொமெண்ட் என்ஜாய் பண்றாங்கன்னு சொல்லும் போது இன்னும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதுக்கப்புறம் அந்த படம் வந்து அந்த படத்துல ஒர்க் பண்ணது பல ஸ்பெஷல் இருக்கு எனக்கு பர்சனலி. என்னன்னா வந்து வி கிரியேஷன்ஸ்ல வந்து தானு சாரோட ப்ரொடக்ஷன் வந்து ஃபர்ஸ்ட் டைம் நான் பண்ணது. ஏன்னா அப்பதான் மாஸ்டர் என்ன ஒரு வருஷம் இருக்கும், அதுக்கு முன்னாடி பண்ணியிருக்கேன். விஜய் சாரோட அதுக்கு முன்னாடி திருப்பாச்சி பண்ணியிருக்கேன், திருப்பாச்சியில. அதுக்கப்புறம் பண்ண ரெண்டாவது படம் இது. அப்புறம் வந்து ஜான் சாரோட ஒர்க் பண்ணது. அதுக்கப்புறம் நம்ம தேவிஸ்ரீ பிரசாத் சாரோட மியூசிக்ல ஃபர்ஸ்ட் டைம் வந்து அதுக்கு முன்னாடி தெலுங்கு படம் பண்ண வேண்டியதானே, மிஸ் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இந்த படம் வந்து அதுவும் பயங்கர பிளாக் பஸ்டர் சாங்ல வந்து பண்ணதா இருக்கட்டும். அதுக்கப்புறம் என்னோட ஃபேவரட் வந்து ஜீவா சார், ஜீவா சார் மறைந்த ஜீவா சார் வந்து, ஜீவா சார்னா அவரோட பயங்கர ஃபேனு. நான் அசிஸ்டண்டா இருக்கும் போதே அவரோட ஃபோட்டோகிராஃபி எப்படி இருக்கும், அவர் எப்படி மேக்கிங் பண்ணுவார்ன்றது நான் சொல்ல போனால் ஒன்றா அவரோட ஸ்டூடெண்ட் கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு அவரோட வந்து ஃபர்ஸ்ட் டைம் அவரோட ஃபோட்டோகிராஃபி நான் அவரோட நான் வேலை செய்ய போறேன்னு சொல்லும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இந்த இப்போ அப்போ எப்படி சப்போர்ட் பண்ணீங்களோ அதே மாதிரி இப்போவும் வந்து அந்த என்ன சொல்றது, இன்னைக்கும் வந்து அந்த பத்திரிகையாளர் நீங்க எல்லாரும், தொலைக்காட்சி எல்லாருமே, நீங்க எல்லா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்திருக்கீங்க. உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு கொடுத்துருக்கீங்க. நன்றி, வணக்கம், காட் பிளஸ்.
உண்மையை சொல்ல போனால் எனக்கு ஒரு ரீரிலீஸ் ஃபீலிங்கே வரல. எனக்கு 20 இயர்ஸ் ஆச்சான்றது எனக்கு இந்த போஸ்டர் பார்த்தாலும் அந்த அந்த ஞாபகம் வர மாட்டேங்குது. இப்போ தேவியை பார்க்கும்போது சரி, ஷோபியை பார்க்கும்போது 20 இயர்ஸ் உள்ள ஸ்பேன் போயிருக்குன்ற ஞாபகம் வரல. கொஞ்சம் சில மாசத்துக்கு முன்னாடியே ஆக்சுவலி தானு சார் வந்து எங்காவது மீட் பண்ணும்போது சொல்லுவார், இது மாதிரி வந்து சச்சின் ரிலீஸ் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாரு. நான் கூட சரி ஒரு தேட்டர் ரெண்டு தேட்டர் இப்படி பண்ணுவாருன்னு நினைச்சேன் நான். அப்புறம் திடீர்னு ஒரு நாள் ஒரு அஃபிஷியல் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்துச்சு. அது அனௌன்ஸ்மெண்ட் வந்து பார்த்தா சரி ஓகே தமிழ்நாட்டில் மட்டும்தான் அப்படின்னு பார்த்தா ஃபர்ஸ்ட் சிங்கிள் ரிலீஸ் பண்ணாரு. கீழே கமெண்ட்லாம் வந்து பாத்தீங்கன்னா இது என்னது ரீ ரிலீஸா இல்ல ஃபர்ஸ்ட் ரிலீஸா சிங்கிளா ரிலீஸ் பண்றாரு அப்படின்னு பார்த்தா செகண்ட் ரிலீஸ் பண்ணாரு, தேர்ட் ரிலீஸ் பண்ணாரு. அப்புறம் ரீசெண்டா அந்த கிப்லி ஆர்ட்னு சொல்லி உங்களுக்கு கேள்விப்பட்டிருப்பீங்க. அது பார்த்தா அந்த குண்டுமாங்கா சாங் வந்து அந்த கிப்லி ஆர்ட்ல அவங்க அப்டேட் பண்ணி அது ஒரு வெர்ஷன் இது பண்ணாரு. இது என்ன இது புது படத்துக்கு கொடுக்குற மாதிரி வந்து பயங்கரமா கொடுத்துட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் பார்த்தா ஒரு ட்ரெய்லர் ரிலீஸ் பண்ணாரு. உண்மையை சொல்றேன் நான், அந்த ட்ரெய்லர் வந்து உங்க எல்லாரோடையும் சேர்ந்து நானும் அப்பதான் பார்த்தேன். அந்த ட்ரெய்லருக்கு எனக்கு சம்பந்தம் கிடையாது. அந்த ட்ரெய்லர் நீங்க பாத்தீங்க அப்படின்னா கடந்த 20 வருஷமா ஜேடிஓல எத்தனை வாட்டி யூடியூப்ல எத்தனை வாட்டி இந்த படத்தை பார்த்தாலும் இந்த தேட்டருக்கு வந்து இந்த படத்தை பார்த்தே தீருன்றத ஒரு ஹைப்பை கிரியேட் பண்ணது ஃபர்ஸ்ட் அந்த ட்ரெய்லர். அதுக்கு வந்து தான் சார் பெரிய thanks. நான் அந்த பக்கமே போல ஃபுல் அண்ட் ஃபுல் அவர் தான் பண்ணாரு. அந்த ட்ரெய்லர் பார்த்த அத்தனை பேருக்கும் இது கன்ஃபார்ம்டா தேட்டர்ல பார்க்கணும் ஒரு ஊந்துதல் வந்திருக்கும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா தேட்டர் அனௌன்ஸ் பண்ணாரு. தேட்டர் அனௌன்ஸ் பண்ணா சரி ஓகே தமிழ்நாடு இது அப்படி பரவாயில்ல தமிழ்நாடு ஃபுல்லா வருது அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்தா கொஞ்சம் ஹைதராபாடு, கேரளா, பாம்பே பரவாயில்ல கொஞ்சம் இந்தியா ஃபுல்லா வருது. அதுக்கப்புறம் மெல்லமா பார்த்தா யூகே தேட்டர் லிஸ்ட்னு வருது. யூகே தேட்டர் லிஸ்ட், அப்புறம் யூஎஸ்ஏ தேட்டர் லிஸ்ட், அப்புறம் யூஏ தேட்டர் லிஸ்ட்ன்ட்டு. அப்புறம் பார்த்தா ஒரு குளோபல் ரிலீஸ்னு பார்த்தா லைட்டா இது என்ன இது பயங்கரமா இருக்கு இது அப்படின்ற மாதிரி நினைச்சிருந்தேன் நான். ஸோ வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ வந்து தேட்டருக்குள்ள போகும்போது எனக்கு கொஞ்சம் ஒரு ஸ்கெப்டிக்கலா இருந்துச்சு. இது 20 வருஷம் கழிச்சு இன்னைக்கு ஜென்ரேஷன் வேற மாதிரி படங்கள் பார்த்துட்டு இருக்காங்க, இன்டென்ஸ் படங்கள் பார்த்துருக்காங்க, இது எப்படி ரிசீவ் பண்ண போறாங்கன்னு பாத்தீங்கன்னா ஸ்டார்ட் டு ஃபினிஷ் வந்து மிகப்பெரிய கொண்டாட்டம். அதுக்கு முக்கியமான ரெண்டு காரணம் அப்படின்னா அஃப்கோர்ஸ் விஜய் சார், நெக்ஸ்ட் வந்து அவங்களுடைய ஃபேன்ஸ். இந்த நேரத்துல நான் இந்த சாங்க்கு எந்திரிச்சு ஆடியே தீரணும். அது வந்து டெஃபினட்டா ஆயிரக்கணக்கான வந்து ரீல்ஸ் ஷார்ட்ஸ் வந்து நெட்ல இருக்கு, அது நீங்க பார்த்தாலே it's proof அது. ஸோ அதனால இப்படிப்பட்ட மியூசிஷியன்ஸ் இருக்காங்க கூட. நான் இந்த நேரத்துல வந்து நான் ரொம்ப மிஸ் பண்றது அப்படின்றது ஜீவா சார். எனக்கு ஒரு ஒரு வாட்டி பார்க்கும்போது ஒரு விஷயம் பார்க்கும்போது எங்க இருந்திருப்பாரு, I might get emotional. இது இவ்வளவு ஃப்ரெஷ்ஷா இருக்காரு அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து வெங்கட்ராம் சார் இது. அதுக்கப்புறம் வந்து ஸ்கிரீன்ல வந்து நிறைய பேர் பார்க்கும்போது சொல்றாங்க சார் ரொம்ப இவ்வளவு அழகா காமிச்சிருக்கீங்க, இவ்வளவு அழகா காமிச்சிருக்கீங்கன்றப்ப அதுக்கூடிய முழு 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 பர்சன் அப்படின்னா ஜீவா சார். எனக்கு படம் பார்க்கும்போது சந்தோஷப்பட்டாலும் ஆடியன்ஸோட வைப்பை பார்த்து சந்தோஷப்பட்டாலும் ஆடியன்ஸோட அப்ரிசியேஷன் பார்த்து சந்தோஷப்பட்டாலும் எனக்கு உள்ளுக்குள்ளார வந்து இருந்திருக்கலாமே, ஜீவா சார் கொஞ்சம் இருந்திருக்கலாமே, அது ஒரு பப்ளியா ஜாயா வந்து ஜாய்ஃபுல்லா வந்து விஜய் சார் பார்க்க முடியாது நினைக்கும் போது கொஞ்சம் வருத்தமா இருக்கு. But whatever it's like he started his own path. All success to him. And finally Vijay சாருடைய ஃபேன்ஸுக்கு ஒரு ஒரு தேட்டரையும் வந்து பாத்தீங்க அப்படின்னா அது வந்து திருவிழா கூட்டம். 6 டேஸ் ஆயிடுச்சு, 7 டேஸ் ஆயிடுச்சு, கொஞ்சம் இறங்கிடும் இறங்கிடும் அப்படின்னு பார்த்தா அது ஏறிட்டே இருக்கு ஏறிட்டே இருக்கு பார்த்தா அது அவங்க வந்து தளபதி மேல வச்சுக்கிற ஒரு அட்மிரேஷன் இது. ஸோ ஒட்டுமொத்தமா வந்துட்டு எல்லாருக்குமே thanks. உண்மையை சொல்ல போனா இந்த மாதிரி ஒரு டீம்ல நானும் வந்து இருந்ததுக்கு வந்துட்டு ஹார்ட்ஃபுல் thanks, heartful சந்தோஷம் எனக்கு. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜெனிலியா வந்து ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இந்த படத்துக்கு வந்துட்டு ஜெனிலியா ஃபிக்ஸ் பண்ணிட்டோம் நாங்கள். ஒரு நார்த் இந்தியன் கேர்ள், அவங்களுக்கு வந்து தமிழ் சுத்தமாக தெரியவே தெரியாது. அவங்க எனக்கு வந்து ஃபர்ஸ்ட் கொடுத்த ஒரே ஒரு ரிக்வெஸ்ட், அவர் சொல்ல போனால் ஒரு ஆர்டர்னு பார்த்தீங்கன்னா, John sir I don't want any prompting அப்படின்னாங்க. I don't want any prompting any scene அப்படின்னாங்க. சார் நான் கூட என்னன்னா ரொம்ப அதில் நிறைய வெட்டு, அவர் வடிவேல் சார் ஒரு பக்கம் அடிப்பாரு, விஜய் சார் ஒரு பக்கம் அடிப்பாரு அப்படின்றப்ப இவங்க கொஞ்சம் திணறுவாங்க, ப்ராம்ப்டிங் எடுத்துக்கலாம் என்ன, ஏன்னா ஃபட்டு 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 ஃபட்டுன்னு போயிட்டே இருக்காங்க ரெண்டு பேருமே. அது பட் என்னன்னு பார்த்தா ஜெனிலியா எடுத்த ஒரு டெடிகேஷன். அவங்க ஃபர்ஸ்ட் சொன்னது என்னன்னா, ஜான் சார் எனக்கு நீங்க அப்படியே ரெக்கார்ட் பண்ணி எனக்கு ஒரு இதுல பண்ணி கொடுத்துருங்க நீங்க அப்படின்னாங்க. நான் ஃபுல் படத்த டைலாக் வந்து என்ன மாடுலேஷன்ல என்ன சொல்லணும்னு ரெக்கார்ட் பண்ணி கொடுத்துட்டேன். அது பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு காயத்ரி மந்திர மாதிரி எப்பவுமே பார்த்தா அப்படியே நாங்க எப்பெல்லாம் நானும் விஜய் சாரும் பார்க்கும்போதெல்லாம் பார்த்தேன், விஜய் சார்க்கே ஒரு டவுட் வரும், என்ன நம்ம படத்து டைலாக் தானே, வேற ஏதாவது மகாபாரதம் ராமாயணம் தான் பண்றாங்களா, ஏன் இப்படி ஏதோ அப்படியே அப்படியே மந்திரம் பண்ற மாதிரி பண்றாங்க, அந்த மாதிரி ஒரு டெடிகேட்டட் ஆர்டிஸ்ட். வந்து சேம் டைம் வந்து பாத்தீங்கன்னா தன்னோட டைலாக் மட்டும் இல்லாமல் நம்ம சும்மா இருக்கும்போது வடிவேல் சார் என்ன கமெண்ட் பண்றாரு, விஜய் சார் என்ன கமெண்ட் பண்றாரு, இதை கேட்டு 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 இது பண்ணாங்க. ஸோ
தயாரிச்சு அதை வந்து சக்சஸ் ஆறது வந்து it's not a great thing. But தொடர்ந்து வந்து ஹிட் படங்கள் மட்டும் கொடுக்காம 20 வருஷம் முன்னாடி வந்த ஒரு படம் திரும்ப ரீ ரிலீஸ் பண்ணி அதுலயும் ஹிஸ்டரியை கிரியேட் பண்ணிருக்குன்னா அது சாதாரணமான விஷயம் இல்ல. And it is possible by the one and only producer of tamilcinema, Kalaipuli S Thanu sir. அன்போடு பேச அழைக்கிறோம்.
இன்ப நாள் இது, இனிய நாள் இது. மேடையில் வீற்றிருக்கக்கூடிய சச்சின் படத்தின் இயக்குனர் தம்பி ஜான் மகேந்திரன் அவர்களே, அங்கிங்கெனாதபடி அகிலத்தையே தன் இசையால் ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கும் தம்பி தேவி பிரசாத் அவர்களே, எனக்கு வந்து யார் படத்தில் வந்து முதல் முதல் வந்து பவுல்ராஜ் மாஸ்டர் தான் வந்து ஆனா மேல அம்பாரி என்ற பாடலுக்கு நடனம் அமைத்தவர். அம்பாரியிலேயே என்னை உட்கார வச்சு அழகு பார்த்தவர். அப்படிப்பட்டவருடைய திருமகன் தான் ஷோபி பவுல்ராஜ். இது இங்கே கம்பகலோவில் செட்டு போட்டு அதனுடைய பேட்ச் ஒர்க்லாம் எடுத்தோம். விஜயன் மாஸ்டர் வந்து 2 ஃபைட் அந்த படத்தில் பண்ணியிருப்பார். அந்த 2 ஃபைட்டும் வந்து இதுவரையிலும் அதுவும் ஒரு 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 உணர்வையும் ஒரு வெறியும் தூண்டாது. ஒரு அழகான ஒரு கவிதையாக தான் அந்த 2 சண்டை காட்சிகளும் இருக்கும். இது வந்து தொடர்ந்து எனக்கு நிறைய படங்களுக்கு இசையமைச்சிருக்கிறாரு. எனக்கு குடும்பத்தில் ஒரு பிள்ளையாக தான் அதை நான் பார்க்குறேன். சமீபத்தில் நான் கிட்டத்தட்ட ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடியே, 10, 12, 15 வருஷத்துக்கு முன்னாடியே வந்து